கண்ணகி நகர் கார்த்திகா கபடியில் வெற்றி பெற்று இந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பெரும் சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு, ஒரு அரசியல் எப்படிலாம் வேலை செய்யுது என்பதை ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்ல ஆசைப்பட்றேன். கார்த்திகா அவர்கள் வெற்றி பெற்றதற்கு கேவலம் ஒரு 25 லட்சம் 30 லட்சம் கொடுத்த இந்த திராவிட மாடல் அரசு, குகேஷ் என்பவர் செஸ் போர்டில் வெற்றி பெற்றிருக்கிறார், அவருக்கு 5 கோடி ரூபா கொடுத்துக்கிறார். நம்ம 5 கோடி கொடுக்கறது தப்பு சொல்ல வரல. செஸ் என்பது உக்காந்து மூளையை பயன்படுத்தி விளையாட விளையாட்டு. ஆனால் கபடி என்பது அப்படி கிடையாது. உடம்பை ரணமாக்கி கொஞ்சம் ஏதாவது தவறாக மிஸ் ஆனால் எலும்பு முறிவு ஏற்படும், கை கால் உடையும். மறுபடியும் அடுத்த முறை அவர் இவ்வளோ திறமையாக இருந்தாலும் விளையாட முடியாது. ஏன்னா அது அந்தளவுக்கு ஆக்ரோஷமான ஒரு விளையாட்டு. ஒரு முறை கவனம் சிதறினாலும் அதில் ஏற்படக்கூடிய அந்த விளைவு என்பது அவ்வளோ ஆழமாக விளையும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான விளையாட்டு. அந்த விளையாட்டு உலகத்தில் உள்ள வீரர்களும் வெற்றி பெற்று பதக்கம் தாய்நாட்டுக்காக வாங்கியிருக்கேன்னா, அப்போது குகேஷை விட இந்த கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு அதிகமான வரவேற்பையும் அதிகமான பண உதவியும் செய்யணும். அதுதான் வந்து நியாயம், அதுதான் தர்மம். ஆனால் நம்ம திராவிட மாடல் அரசு எப்பவுமே அது சாதியை பார்த்து தான் செய்யும். குகேஷ் அவங்க சாதிக்காரு, அதனால் 5 கோடி கொடுத்தாரு. ஆனால் கார்த்திகா தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழ் குடியில் பிறந்தவர், தமிழ் குடியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர். அதற்கு இந்த ஒரு வெறும் 35 லட்சமா என்பது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. பணம் மட்டும் எடுத்தால் மட்டும் போதாது. இந்த மாரி செல்வராஜ், இப்போ ரஞ்சித்துன்னு சொல்கிறேன், பணம் மட்டுமே எடுத்து அதில் உங்களுடைய சாதியை காமிச்சா மட்டும் போதாது, வலியை காமிச்சா மட்டும் போதாது. இந்த மாதிரி அரசாங்கம், குறிப்பாக திராவிட மாடல் அரசாங்கம் எதிராக இருக்குது இல்லையா, இதையும் காமிச்சா மட்டும்தான் ஒரு சமநிலை வரும். அதனால் கார்த்திகா கண்ணகா அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி மேலும் வெற்றி பெற வேண்டும். நன்றி.